நெஞ்சு வலியில படுத்த பாண்டியன் அரசியோட காதலால வெடிக்கிற பூகம்பம் இந்த மாதிரி இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் கதை ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டுருக்குது. ஸோ அந்த அந்த வகையில் அரசி வீட்டில் கோச்சிங் கிளாஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆனால் தன்னுடைய காதலன் குமரவேலோட தியேட்டருக்கு படம் பார்க்க போயிருந்தாங்க. அந்த சமயத்தில் சரவணனோட கண்ணில் கையும் களவுமா அரசியன் குமரவேல் மாட்டிக்கிட்டாங்க. கோவத்தில் குமரவேலுவை வந்துட்டு சரவணன் அடிக்கிறாரு. அப்போது உன் தங்கச்சி தான் என்னை காதலிக்கிறா அப்படிங்கிற மாதிரி குமரவேலு சொல்ல சரவணன் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாரு. உடனடியாக அரசியை வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போகிறாரு. பாண்டியன் ஸ்டோர்ஸ் குடும்பம் ஒட்டுமொத்தமாக அந்த வீட்டில் இருக்கிற நிலையில் சரவணன் போ பார்த்தீங்கன்னா எல்லார் முன்னாடியும் வச்சு உண்மையை போட்டு உடைக்கிறாரு. அரசி கோச்சிங் கிளாஸ் போறேன்னு பொய் சொல்லிட்டு அவள் காதலனோட தியேட்டருக்கு போயிருக்கா அப்படிங்கிற மாதிரி சரவணன் சொல்கிறாரு. அதை கேட்டு கோமதி அதிர்ச்சி அடைஞ்சு என் பொண்ணு அப்படிலாம் பண்ண மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அரசி நம்ம எல்லாரையுமே ஏமாத்திட்டா, உன் அண்ணன் பையனை தான் அவள் விரும்புகிறா அப்படிங்கிற மாதிரி சரவணன் பார்த்தீங்கன்னா பட்டுன்னு போட்டு உடைச்சிட்டாரு. எல்லாருமே அதிர்ச்சியாக குடும்பத்தோட ஆணிவேரா இருக்கிற பாண்டியன் நெஞ்சு வலியில விழுந்துடுறாரு. இதனால எதிர்பார்க்காத திருப்பங்கள் அடுத்தடுத்து வர இருக்குது. இல்லை அப்படின்னா அரசியனுடைய காதல் விஷயத்த சொன்னா குடும்பம் இப்படி நிலைகுலைந்து போயிடுமே அப்படிங்கிற மாதிரி சரவணனோட கனவா கூட ஒரு வகையில இது இருக்கலாம். ஸோ இதனால அந்த உண்மையை வீட்டில் அவர் மறைக்கிறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.